காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கோவை கொண்டம்பட்டி ஊராட்சியில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. எந்த கிராம சபா கூட்டத்திற்கும் இல்லாத சிறப்பு இந்த கிராம சபா கூட்டத்திற்கு உண்டு. ஏனென்றால் தற்போது ஊராட்சி மன்ற தலைவர்களின் பதவி காலம் முடிய இனியும் இரண்டு மாதம் காலங்களே உள்ளன. எனவே தற்போது உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்களின் கடைசி கிராம சபா கூட்டமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. கோவை கிணத்துக்கடவு ஒன்றியம் கொண்டம்பட்டி ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜொகராபானு அல்தாப் தலைமையில் நடைபெற்றது. இந்த கிராம சபா கூட்டத்தில் ஊராட்சி செயலர் சையது இப்ராஹிம், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுகந்தி, கிராம நிர்வாக அலுவலர் துவாரகநாத், துணைத் தலைவர் பாமா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பதினான்கு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சிறப்பு அழைப்பாளராக கோவை திமுக தெற்கு மாவட்ட சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் அல்தாப் உசேன் கலந்து கொண்டு ஊராட்சி பணிகள் மற்றும் திட்டங்கள் குறித்து பேசினார். இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர் ஜொகராபானு அல்தாப் கூறுகையில், இக்கூட்டத்தில் பதினான்கு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அவை அனைத்தும் பரிசீலனை செய்து ஒவ்வொன்றாக மீதம் இருக்கும் காலங்களை நிச்சயமாக செய்து முடிப்போம் என்றார். மேலும் நான் தலைவராக பதவியேற்றது முதல் தற்போது வரையிலும் அனைத்து பணிகளையும் திறம்பட செய்து முடிக்க முழுமையாக ஒத்துழைத்த அரசு அதிகாரிகளுக்கும் ஊராட்சி செயலருக்கும் மற்றும் தூய்மை காவலர்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இனியும் பதவிக்காலம் முடிய இரண்டு மாதங்கள் உள்ளது. ஆனாலும் இந்த கிராம சபை கூட்டம் கடைசி கூட்டம் என்பதால் இதை நான் தெரிவிக்கிறேன். மேலும் மக்களுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசியமான பணிகளையும் செய்து முடித்துள்ளேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். பொதுமக்கள் கூறுகையில், ஊராட்சி மன்ற தலைவர் எங்களுக்கு அனைத்து அத்தியாவசியமான பணிகளையும் செய்து கொடுத்துள்ளார். மேலும் தலைவர் எங்களது குடும்ப உறுப்பினர் போலவே எங்களுடன் பழகுவார். இந்த தலைவர் எத்தனை முறை இங்கு போட்டியிட்டாலும் அவர்களை நாங்கள் ஜெயிக்க வைப்போம் என்று தெரிவித்தனர். இந்த கிராம சபா கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள் சரவணகுமார், வருண், பிரபு, சரிதா, தேவிகுமார், சம்பூர்ணம், ரவி, செல்வி, பணித்தள பொறுப்பாளர் விஜயராணி, பணி மேற்பார்வையாளர் ரதீஷ்குமார், செவிலியர் முத்துச்செல்வி, அங்கன்வாடி விஜயலட்சுமி கணேசன், ராஜமாணிக்கம், மரகதம், பட்டத்தரசி அம்மன் அறங்காவலர் செல்வராஜ், பழனிசாமி மற்றும் பல துறைகளை சார்ந்த அரசு அலுவலர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நாங்கள் வந்து இந்த நாலரை வருஷம் ஆகுது. இந்த நாலரை வருஷத்தில் மக்களுக்கு என்னென்ன அடிப்படை தேவைகளோ அத்தனையும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். சிறப்பாக செஞ்சிட்ருக்குறோம். எங்களுக்கு மக்களும் வந்து ரொம்ப இதாக ஒத்துழைப்பு கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து பதினாலு இது தீர்மானங்களை வந்துட்டு நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். இது வந்து ஏஎஸ் பாஸ் ஆயிருச்சு. இன்னும் கூடிய விரைவில் ஒரு பத்து இருபது நாளில் இதையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
கொண்டம்பட்டி ஊராட்சி பொறுப்பேற்று இன்றுடன் நான் நான் ஐந்து ஐந்து வருடங்களை ஐந்து வருடங்கள் தொட்டிருக்கும் இந்த வேளையிலே சிறப்பான முறையில் இந்த அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்று சிறப்பான கிராம சபை நடைபெற்றது. இந்த கிராம சபைக்கு ஒத்துழைப்பு நல்கி நல்கிய அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட அளவிலான ஒன்றிய மற்றும் அனைத்து நிர்வாகிகள் மற்றும் ஊராட்சியினுடைய செயலாளர், தூய்மை பணியாளர்கள், ஊராட்சி பணியாளர்கள், பல துறை அதிகாரிகள், வார்டு உறுப்பினர்கள், வார்டு உபதலைவர் அனைவருக்கும் இந்த நெஞ்ச எங்களுடைய கொண்டம்பட்டி ஊராட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நாலரை வருடங்களாக இந்த ஊராட்சி மன்றம் பொறுப்பேற்றதிலிருந்து சிறப்பான பணிகளை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடி ஐந்து கோடிக்கும் அதிகமான பணிகள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. மீண்டும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு கோடி ரூபாய்க்கு ஏஎஸ் வரப்பெற்றுள்ளது. அதுவும் செய்வார்கள் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் நிறைய நிறைய உள்ளது. அந்த பணிகளெல்லாம் தொய்வின்றி நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து கொண்டம்பட்டி ஊராட்சியில் பணித்தள பொறுப்பாளராக மோட்டிவேட்டராக வேலை செய்கிறேங்க. வந்து நான் எங்களோட சேர்த்து தூய்மை பணியாளர், தூய்மை காவலர் வந்து எட்டு பேர் வேலை செய்கிறாங்க. வாட்டர்மேன் ரெண்டு பேர், பஞ்சாயத்தில் பத்து பேர் வேலை செய்கிறவங்க. இருந்தாலும் அவங்க இந்த தலைவர் வந்து அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. எங்களை வந்து குடும்பத்தில் ஒருத்தராக தான் வந்து நடத்துனாங்க. இனியும் வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்கணும்னு நாங்கள் ஊராட்சி மன்ற சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வந்துங்க ஒரு குடும்பத்தில் ஒருத்தருங்க, எல்லா குடும்பத்துக்கும் ஊருக்கு வந்து காவலர், அவ்வளோதான். நன்றி.
வணக்கங்க. எங்கள் ஊர் தலைவர் வந்து எங்கள் குடும்ப நண்பர். நாங்கள் எது வந்து போய் ஒரு கோரிக்கைன்னு சொல்லி சொன்னால் முதல் ஆளாக வந்து எங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சு கொடுப்பாரு. நாங்கள் மீண்டும் எத்தனை முறை பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்தாலும் மீண்டும் தலைவராக அவங்கள தான் ஜெயிக்க வைப்போம்.